இப்போ நீ பையனா பொண்ணா?
பொண்ணு.
உனக்கு திரும்ப மீச வருமா?
ஏ, உனக்கு இது பிடிக்கலையா?
நல்லா இருக்கே, நல்லா தான் இருக்கு.
ம்.
ஆமா, உன்னை யார் இப்படி மாத்தி விட்டா?
டாக்டர் தான்.
நீ சண்டை போடல?
சேச்சே, நான் தானே கேட்டேன்.
ஏன்?
அப்படி தோணிட்டே இருந்துச்சு, மாறிட்டேன். பரு புடவையெல்லாம் கட்டியிருக்கேன். எனக்கு ரொம்ப தான் பிடிச்சிருக்கு.
இவ்வளோ நாள் நீ எங்க இருந்த?
bombay ல.
அங்கே என்ன பண்ணிட்டு இருந்த?
ஒன்றும் இல்லை.
அப்ப சாப்பாட்டுக்கெல்லாம் காசு?
ம், கடைக்கு போய் கை தட்டுவோம், ஆசீர்வாதம் பண்ணுவோம், காசு கொடுப்பாங்க.
நானும் ஒன்று வர ஆயிரம்னா?
தெரியலையே ராஸ்குட்டி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி மாறிடுவேன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் கூட நம்பியிருக்க மாட்டேன்.
நீ ஏன் முதலே பொம்பளை பிறக்கல?
அது நம்ம செருப்பு போடும்போது சில சமயம் காலை மாற்றி போட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சாமி என்னோட உடம்பு மாற்றி போட்டுருச்சு.
நீ இப்போ ஆம்பளை பாத்ரூம் யூஸ் பண்ணுமா இல்லை பொம்பளை பாத்ரூம் யூஸ் பண்ணுமா?
நியாயப்படி பொம்பளைங்க பாத்திரம் தான் போகணும். எங்க புரிஞ்சுக்கிறாங்க?
ஆ.